ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். வாயில் போட்ட உடனே கரையும், அப்புறம் இன்னொரு ஸ்பூன் சாப்பிடணுன்னு தோணும். அந்த மாதிரி சாப்பிட சாப்பிட திகட்டாத ஒரு ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு பாதாம் எடுத்து வச்சுருக்கேன். நல்ல குவாலிட்டி பாதாமாக வாங்கி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம வெந்நீரில் ஊற வைக்கணும். வெந்நீர் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். தேர்ட்டி மினிட்ஸ், முப்பது நிமிஷம் ஊறட்டும். அப்படியே நம்ம இது வந்து இன்றைக்கி சர்க்கரை போட போகிறதில்ல, வெல்லம் சேர்த்து செய்ய போகிறோம். ஸோ வெல்லத்தை வந்து நல்லா சீவிக்கணும், இல்லைன்னா தட்டிக்கணும், நல்லா பொடியாக இருக்கிற மாதிரி. அப்போ தான் அந்த ஸ்வீட்டோட டெக்ஸ்சர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து நான் நான் சீவிக்கிறேன். இந்த கத்தியாலேயே சீவிடலாம் ஈஸியாக. இப்போது அதே மெஷரிங் கப்பில் முக்கால் கப்பு எடுக்கிறேன் நான். கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஒரு கப் கூட போடலாம் உங்களுக்கு வேணும்னா. இப்போது இந்த ஆதாம் நல் பாதாம் வந்து நல்லா ஊறி இருக்குது. இதை வந்து தோலை இப்படி கையால் எடுத்த உடனே ஈஸியாக வந்துடும். எல்லா பாதாம்லேயும் இருக்கிற தோலை நீக்கிடுங்க. ஒரு மிக்சி ஜாரில் போட்டுப்போம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு தண்ணியெலாம் எதுவும் ஊற்ற வேண்டாம், அப்படியே பிளெண்ட் பண்ணி கொண்டு வாங்க. க்ரஷ் பண்ணிவிடுங்க. க்ரஷ் பண்ணின அப்புறம் நம்ம இது கூட ஒரு கப்பு மில்க் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். முதல்ல கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு தரம் திருப்பிட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் ஒரு கால் கப் கூட சேர்த்துக்கலாம். இந்த பாதாமோட இதை பொறுத்தது, அது குணத்தை பொறுத்தது. ஸோ சூப்பர் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடணும். இது இப்போ இப்படி இருக்கட்டும். இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், வெல்லம் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை வந்து ஒரு பேனில் போட்டுக்கோங்க. கால் கப்பு தண்ணி. இந்த கால் கப் தண்ணியில் வெல்லம் கரையட்டும். ஒரு வேளை மண் உள்ள வெல்லமாக இருந்தால் நீங்கள் கரைச்சிட்டு வடிகட்டிட்டு மறுபடியும் சேர்க்கணும். நான் வந்து ஆர்கானிக் வெல்லம் சேர்த்துருக்கேன், மண் இருக்காது. நல்லா பாகுனா ஏன்னா சிங்கிள் ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி, ஒரு கம்பி பாகு, ஒரு கம்பி வந்தால் போதும். ஒற்றை பாகுக்கு அடுத்தது வந்துடும் ஈஸியாக. இந்த ஒரு கம்பி வ பாகு வந்த பதம் வந்த பிறகு அரைச்சி வச்சுருக்கிற பாதாம் பேஸ்ட்டை இதில் சேர்த்துருவோம். அதை வாஷ் பண்ணிலாம் ஊற்றக்கூடாது, வெறும் பாதாம் மட்டும்தான் சேர்க்கணும், தண்ணி சேர்க்கக்கூடாது. இதுக்கு மேலே நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்க்க போகிறோம். நெய் ரொம்ப தேவைப்படாது, ஒரு ஒரு ஏழு எட்டு ஸ்பூன் தேவைப்படும். நம்ம அதை வந்து டிஃப்ரெண்ட் இன்டர்வல்ஸில் ஊற்றிக்கலாம். முதல்ல ரெண்டு ஸ்பூன் ஊற்றுவோம். விட்டுட்டு நல்லா கலந்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்க போகிறோம். நம்ம அளவுகள் பொறுத்து தான், மீடியம் டு ஹையாக இல்லாட்டா லோ டு மீடியமாக அப்படிங்கிறது. இப்போ பாருங்கள், இந்த சைடெல்லாம் வந்து நல்லா வந்து குக் ஆகின்ட்டுருக்கு. ஏலக்காய் பொடி சேர்த்துருவோம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. நல்லா கலந்து விடுங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சம் நம்ம நெய் சேர்த்துக்கணும். நெய் வந்து எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப தேவைப்படாது. ஒரு ஏழு எட்டு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கிளறிடுங்க. பாருங்கள், இந்த பேனில் ஒட்டாமல் வருதா? ஆல்மோஸ்ட் ஆகிடுது. இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னாக்கா, குங்குமப்பூ இதழ்கள், சஃப்ரான் ஸ்ட்ராண்ட்ஸ் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி சேர்த்துக்கலாம் இந்த ஒரு கப்பு பாதாமுக்கு. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆல்மோஸ்ட் டன், எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்போ இப்போ நம்ம ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். கிண்ணத்துக்கு மாற்றிட்டு நம்ம வந்து கையால் ஒரு ஸ்பூன் எடுத்து பார்த்தோம்னாக்கா கையில் ஒட்டாமல் வரும். இதை நம்ம பட்டர் பேப்பரில் போட்டு ஒரு ஒரு ஸ்பூனாக போட்டு பேக் பண்ணி எடுத்து வைக்கலாம். இதை பந்திக்கு பரிமாறுறதா இருந்தால் நம்ம இலையில் ஒரு ஒரு ஸ்பூனும் போட்டுக்கலாம். நம்ம வீட்லேயும் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட சாப்பிட வேணும் வேணும்னு இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.